Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 42 Explosion Fishman Arlong's Fierce Assault from the Sea. Open பண்ணா போன பாட்டுல நம்ம லூஃபியும் அர்லாங்கும் பயங்கரமா டயலாக் எல்லாம் அடிச்சு மாத்தி மாத்தி அவமானப்படுத்திக்கிட்டு சண்டை போட ரெடியா நின்னாங்கல்ல. சோ அத்தனை பேர்த்துக்குமே ஒரே பீதி, அர்லாங்கு செத்தா எல்லாத்துக்குமே ஜாலி, ஆனா லூஃபி செத்தா அத்தனை பேரும் காலி. சோ என்ன நடக்கும்னு ஒரே சஸ்பென்ஸ். அந்த அர்லாங்குக்கு சிரிப்பா வரும். என்னன்னா நம்ம பையன் பைரட்ஸுக்கே கிங்கா மாறுறேன்னு பில்டப் பண்ணால, உன்ன மாதிரி டம்மி பயலாலெல்லாம் இந்த பைரட்ஸ் எல்லாத்துக்குமே கிங்கா மாற முடியுமா? ஏன் உன்னால என்ன மாதிரி இந்த பில்லரையாச்சும் கடிச்சு நொறுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் என்னடா பேச்சு பேப்பலாமா? உடனே சஞ்சி, ஆமால ஒரு நார்மலான ஹியூமனால எந்த பில்லரையுமே வாய வச்சே கடிச்சு உடைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவன் மட்டும் லூஃபியை கடிச்சானா அந்த இடத்துல டேமேஜ் ஆகும். நோ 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 நோ, அந்த இடமே இருக்காது. அதோட லூஃபி காலி. சோ இத நினைச்சு சஞ்சி இங்க பீதியில இருப்பான். ஆனா அங்க நம்ம பையன் ஓங்கி அங்க இருக்க பாறையில குத்தி தெறிக்க விட்டுட்டு கடிச்சா மட்டும் தான் பாறை உடையும்ட்டு இல்ல, அடிச்சாலும் உடையத்தான் செய்யும். இதே மாதிரி உன் மண்டையும் பொளக்க போறேன் உடனே அந்த ஜானியும் யோசோப்பும், ஆமா லூஃபி உன்னால முடியும், வெளுத்துக்கட்டு பொளந்துக்கட்டு துவச்சுக்கட்டுன்னு பயங்கரமா பில்டப் ஏத்தி விடுவான். இங்க அர்லாங்குக்கு கொலை காண்டாயிரும். அட கிறுக்கு மென்டல் பயலே, நான் சொல்ல வந்த விஷயமே அது இல்ல, நீங்க எல்லாம் முட்டா பயலுன்னு அடிக்கடி ப்ரூவ் பண்றீங்கடா. நீங்க அத்தனை பேருமே மனுஷங்க, ரொம்ப ரொம்ப வீக்கான ஆளு, உன்னால தண்ணியை விட்டே வெளியே வர முடியாதுங்க போது எப்படா பைரட்ஸ் எல்லாத்துக்கும் கிங்கா மாறுவேன்னு பாஞ்சு அட்டாக் பண்ண வருவானா. லூஃபி உடனே எஸ்கேப் ஆகி சோரோவோட கத்தி எடுத்துக்கிட்டு அதுக்கு தாண்டா எனக்கு ஹெல்ப் தேவை, குரங்கு மண்டையான கையில கத்தி எடுத்துக்குவான். சஞ்சி அசந்து போய் பார்ப்பான், பரவாயில்லையே நம்ம பையன் கத்தி சண்டையெல்லாம் போடுவானான்னு. ஆனா அவன் அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான். கண்டபடி அர்லாங்க வெட்ட ட்ரை பண்ணுவான். ஆனா அந்த அட்டாக்ல பூரா அவன் கேஷுவலா எஸ்கேப் ஆகிக்கிட்டே, என்னப்பா தம்பி காமெடி பொங்கல் கிண்டிட்டு இருக்கே, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே கத்தி எடுத்திருக்கியான்னு அவன் மூக்க வச்சு லைட்டா தான் தட்டி விடுவான். அவ்வளவுதான், கத்தி தெரிச்சிரும். நீ என் கூட இந்த மாதிரி சில்றத்தனமா விளையாண்டுட்டு இருந்தீன்னா கண்டிப்பா நான் உன் கூட இப்படி எல்லாம் விளையாட மாட்டேன், எனக்கு பெரிய கேமா வேணும்னு சொன்ன உடனே அப்படியா இந்த வச்சுக்கன்னு லூஃபி கத்திய வச்சு ஒரே போடு. ஆனா அவன் வாயாலேயே அதை புடிச்சிருவான். அப்பவுமே பாதி கத்தி உடைஞ்சு அப்படியே தெரிச்சிரும். மீதி கத்தி அவன் பல்ல வச்சு ஒரு கடி அடிப்பான், சுக்கல் சுக்கலா போயிரும். போதும் இதோட முடிச்சிடறான்னு வேற சொல்லுவானா. உடனே லூஃபி இந்த பல்ல வச்சு தாண்டா ஆடிட்டு இருக்க, இர்ரா அதை காலி பண்றேன்னு சொல்லி ஒரு ரொட்டேஷனை போட்டு ஓங்கி ஒரே குத்து. அப்படியே அவனுக்கு கேர் ஆகி பிளைங்ல போவானா. லூஃபி என்ன இன்னும் பல்லு உடையலன்னு ஆர்வமா பாப்பான். ஸ்ட்ராங்கா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா சட்டுன்னு அவன் பல்லும் சுக்கல் சுக்கலா போயிரும். அதை பார்த்தா அத்தனை பேருமே வாயை பொளந்துருவாங்க. என்னடா நடக்குது இங்கே, அவன் பல்லையே சதற விட்டானேன்னு அத்தனை பேரும் கதறுவாங்க. ஏ கொம்பேரி மூக்கா, நேக்கு நிஜமாவே கத்திய யூஸ் பண்ண தெரியாது, அதனால என்னடா இருந்தாலும் சண்டை போடுவேன்பா, இப்ப எதுக்குடா தேவையில்லாம இதை பத்தி பேசிட்டு இருக்கான்னு உசோப்பெல்லாம் முழிப்பான். நமிக்கெல்லாம் கவலை, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. இவங்க இங்க கவலைப்பட்டு இருக்கும் போது அவன் ஓப்பனாக சொல்லிட்டு இருப்பான், எனக்கு கத்தியை யூஸ் பண்ண தெரியாது, சமைக்க தெரியாது, கடலை எப்படி சேல் பண்ணணும்னு தெரியாது, ஏன் பொய் சொல்ல கூட தெரியாதும்பானா. அங்க உசோப்புக்கு வேர்க்கும். ஏன்னா நம்மால் தான் பொய்யிலேயே வளர்ந்து பொய்யிலேயே புரண்ட ஆளாச்சே. எங்க லூஃபி ஓப்பனாவே சொல்லிடுவான், என்னால எல்லாம் மத்தவங்க ஹெல்ப் இல்லாம வாழவே முடியாது, அது மட்டும் உண்மைடாம்பானா. உடனே அர்லாங்கு நக்கல் பண்ணி சிரிப்பான். அட அறிவு கட்ட முட்டா பயல, உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே உளறி தள்ளுற, இப்படி ஒரு நேர்மையான விளக்கெண்ண வெண்ணைய எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? கண்டிப்பா உன் குரூ மெம்பர்ஸ்க்கு உன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கிறது பெரிய தலைவலியா தான் இருக்கும். அதுவும் நீ கேப்டனா இருக்கிறது அதுக்கு மேல தலைவலி. உன் ஆளுங்கெல்லாம் உன்னை காப்பாத்துறதுக்குள்ளேயே படாத பாடுபட்டுட்டாங்க. இதெல்லாம் தேவையான அவனை ரொம்ப மொக்க பண்ணுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம கௌரவமே இல்லாத உன்ன மாதிரி ஆளுகெல்லாம் கேப்டனா இருக்க தகுதி இருக்கா, இல்ல உன்னால என்னதான் பண்ண முடியும்னு நக்கலா கேட்பான். உன்னை தோக்கடிக்க முடியும்டா சொங்கி பயலாம்பானா. உடனே அத்தனை பேத்துக்குமே ஹாப்பி. சஞ்சி எல்லாம் ஆமா ஆமா அந்த முட்டா பயலால மட்டும்தான் இதை பண்ண முடியும், அதையாச்சும் ஒழுங்கா பண்ணி தொலைடாமா. இங்க ஜோரோ ஒரு படி மேல லூஃபிய பார்த்து, மகனே நீ மட்டும் செத்த நானே வந்து உன்னைய கொல்லுவேம்பா. செத்தவனை எதுக்குடா திருப்பி கொல்லணும், அதுதான் நம்ம ஆளுங்க. உசோப்பு தான் ரவுசு, நான் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றேன்ப்பா, தட்டி பிரியும்பா. வில்லேஜ் மக்கள்லாம் அதுக்கு மேல பில்டப். அவனை விடாத லூஃபி விடாத, அவனை பொளந்து கட்டுன்னு பயங்கரமா கோஷம் போட்ட உடனே அர்லாங்கு எவ்வளவு பில்டப் பண்ணுமோ பண்ணிக்கிங்கடா, இப்ப ஒரு கோரமான சம்பவம் நடக்க போதுமா. அந்த டைம் அவன் உடஞ்ச பல்லு ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்து புது பல்லு சல்லுன்னு முளைக்கும். லூஃபி எல்லாம் வாய பொளந்துருவான், என்னடா புதுசா பல்லு வளர்ந்துருச்சுன்னு. ஆக்சுவலா இந்த அர்லாங்கு ஒரு ஷார்க்கு. சோ அதனாலேயே ஷார்க் மாதிரியே அடுத்தடுத்து பல்லு விழ விழ முளைச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம பழைய பல்லை விட புது பல்லு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குமாமா. சோ எவ்வளவு டைம் வேணாலும் என்னால பல்ல உருவாக்கிக்க முடியும்னு அவன் வாயில இருக்க பல்ல ஏதோ பல்செட்டு மாதிரி புடுங்குவான், மறுபடியும் புதுசா பல்லு முளைக்கும். ஆனா அதை பார்க்கும் போதே தெரியுது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. அடுத்தடுத்து பல்ல கழட்டி கழட்டி வளர வச்சு காட்டுவானா. லூஃபியோட சேர்த்து எல்லாம் வாயை பொளந்துவாங்க. உள்ளுக்குள்ள மூணாண்டா கொசு போயிட்டு வரலாம் போல, அதா தண்டி வாயி, இது தாண்டா எனக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். லூஃபி எல்லாம் எமேசிங், இன்னும் என்னென்னலாம்டா வித்த வச்சிருக்கேன்னு அசந்து போய் பார்ப்பான். ஆக்சுவலா அந்த மூதேவி என்ன பண்ணிருக்கு, அவன் ரெண்டு டைம் பல்ல புடுங்கினால, சோ இப்ப ரெண்டு கையில அட்டாக் பண்ண ரெடியா வச்சிருக்கான். அதை வச்சு லூஃபிய ஒரு கடி கடிச்சானா போதும், சதையே அப்படியே பிஞ்சு வந்துரும். இதுக்கு பேர் தாண்டா டூத் அட்டாக். ரெடியான்னு சொல்லி பாஞ்சு போய் லூஃபி அட்டாக் பண்ணுவான். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அந்த பல்ல வச்சு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான். நம்மளால முடியல, அப்படியே எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி ஓடிட்டே தான் இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துல எங்கும் போது லூஃபி தொக்கா மாட்டிட்டான். அவ்வளவுதான் சோலி முடிஞ்சு. போட்டு கொதறு கொதர்னு நம்மால கொதறி தள்ளுவான். ஐயோ ஆத்தாடி அம்மாடின்னு பயங்கரமா கதற சவுண்டு. ஐயோ லூஃபிய போட்டு கொதறானேன்னு சொல்லி எல்லாருமே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிருவாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் சிக்குவான்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உசோப்பெல்லாம் அட கடவுளேன்னு கதறி தள்ளுவான். அந்த டைம் அர்லாங்கு அர்லாங்கு கொஞ்சம் விடுங்க தலைவான்னு ஒரு சவுண்டு. யாரா அதுன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் அவன் அட்டாக் பண்ணது லூஃபியவே இல்ல, அவன் ஆளத்தான் கொதறு கொதறுன்னு கொதறி தள்ளி இருக்கான். லூஃபி அவனை காப்பாத்திக்க உசாரா இவனை இடையில வச்சிட்டான். அதனால நம்மாலி எஸ்கேப். இப்படி அவன் பண்ண உடனே அர்லாங்குக்கு பயங்கரமா காண்டாயிரும். ஆமா அவனை காப்பாத்திக்க அவன் தம்பிகள்ல ஒருத்தனை யூஸ் பண்ணிட்டான்ல, எவ்வளவு திமிர் இருக்கும் மூதேவி, அது திமிரு. ஆமா ஆமா திமிர் இருக்கும். ஏன்டா எரும மாடு, நீயே நீ அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவ, எஸ்கேப் ஆக எதையாச்சும் யூஸ் பண்ணா இப்படி காண்டாயி கத்துவியாடா, முதல்ல மூளைய வளரா முட்டா பயலாமா. இங்க உசோப்பு நல்ல வேலை ஒண்ணும் ஆகல, நான் அப்படியே ஷாக் ஆகி பயந்துட்டேன்பா. உடனே அர்லாங்கு சரி ஓகே, இதுக்கப்புறம் மூவ் பண்ணாதடா ரப்பர் மண்டையா, உன்னை நான் அப்படியே கொதறி தள்ளிடுறேன்பானா. உடனே லூஃபி என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குமா. அத்தனை பேத்துக்குமே அவ்வளவு ஆர்வம். அப்படி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கான்? அவன் அட்டாக்க வச்சு திருப்பி ஏதாச்சும் பண்ற மாதிரி பண்ண போறானா, இல்ல வேற ஏதாச்சும் அந்த வில்ல பையில திக்கு தெரியாம திகச்சு போய் நிக்கிற மாதிரி பண்ண போறானா, என்னவா இருக்கும்னு அப்படியே அசந்து போய் பார்ப்பாங்க. அந்த டைம் அவன் லூஃபிய பல்ல வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்மளும் கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி ஓடிட்டே இருப்பானா. ஒரு கட்டத்துல அங்கும் போது கடுப்பாயி அவன் காலை வச்சு மூஞ்சோட ஒரே அடி அப்படியே பொத்துன்னு விழுந்து அவன் பல்ல அப்படியே சதறி போய் விழும். உடனே சூப்பர், நான் நினைச்ச மாதிரியே நடக்குதுமா. லூஃபி என்னதான் அடிச்சாலும் அவன் அசருவானா. அப்படியே கேஷுவலா எந்திரிச்சு நின்னுகிட்டு, நீ என்னதான் அடிச்சு என் பல்ல அடிச்சு உடைச்சாலும் வேஸ்ட்டுப்பா, திருப்பி திருப்பி ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், என்னடா பண்ண போறேன்னு இழுச்சுக்கிட்டே கேட்பான். இங்க அத்தனை பேரும் முழிப்பாங்க, ஏதோ ஐடியாலாம் வச்சிருக்கேன்னு சொன்னானே, ஆனா எதுவுமே பண்ணலையேன்னு. இந்த அருக்கடா ஐடியான்னு சொல்லிட்டு நம்ம பையன் அவன் பல்ல எடுத்து இவன் மாட்டிக்குவான். ஒரு செகண்ட் அந்த இடமே நிசப்தமாயி அத்தனை பேரும் வாயை பொளந்துவானுங்க. ஏண்டா இதுதான் உன்னோட ஐடியாவாடா, உன் ஐடியாவை ஹெலிகாப்டர்ல விட்டு ஏத்தன்னு சோரோலாம் பச்சை பச்சையா திட்டுவான். அர்லாங்குக்கே காண்டாயிருச்சு, என்னடா என்ன வச்சு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியான்னு ஓங்கி ஒரே அடி அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். அட அதோட விட்டா பரவாயில்லையே, ஷார்க் என்னைய கடிச்சிருச்சு கடிச்சிருச்சுன்னு கதறி கதறி அழுவான். உடனே எல்லாத்துக்கும் கொலை காண்டாயி விளையாடுறத நிப்பாட்டுறான்னு கத்து கத்துன்னு கத்துவாங்க. ஆனா லூஃபி நான் விளையாடலடா எரும மாடுகளா, நிஜமாதான் வலிக்குதுமா. ஆனா அந்த அர்லாங்கு விடுற மாதிரி இல்ல, பயங்கரமா கேப் விடாம அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். லூஃபியும் என்னென்னமோ பண்ணி எஸ்கேப் ஆக தான் ட்ரை பண்ணுவான். ஆனா அந்த கிறுக்கு பைய விடாம அட்டாக் பண்ணி லூஃபிய ஒரே கபா கவ்விடுவான். லூஃபி எல்லாம் வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்துவானா. அத்தனை பேத்துக்குமே தூக்கி வாரி போடும், ஐயோ லூஃபி கடி வாங்கிட்டானேன்னு. உடனே நம்ம பையன் நீ மட்டும் தான் கடிப்பியா இப்ப பாடுறான்னு சொல்லி அவன் பல்ல வச்சு அவனோட ஷோல்டரையே கடிப்பான். வலி தாங்க முடியாம லூஃபியை விட்டுருவான். உடனே நம்மால எப்படா உன் பல்ல வச்சு கடிச்சா உனக்கு எப்படி இருக்கு, இப்படி தாண்டா எனக்கும் இருக்குன்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பான். ஆனா அவன் அதையே நக்கல் பண்ணி சொல்லுவான். என்னன்னா பல்லு அவனோட தான் இருந்தவன தான் ஸ்ட்ராங்கா இருந்துச்சாமா, மத்தபடி உன்னோட ஜாஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப வீக்குங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா ஷார்க்கோட பல்லு எல்லாமே ஜாஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த பல்லையே வேல்யூவா யூஸ் பண்ண முடியும். இத சொல்லிட்டு பாஞ்சு ஒரு கவு நம்ம பையன் அடிக்கிறேன்னு கைய உள்ள கொடுத்துருவான். அவ்வளவுதான், எல்லாருமே பார்த்துட்டு பதறுவாங்க, ஐயோ லூஃபின்னு. மெயினா நமி அப்படியே உறைஞ்சு போயிருவான். ஏன்னா அவன் கடிச்சு இழுத்தானா கைய போச்சு. அந்த டைம் லூஃபி ஐயோ அம்மா ஆத்தாடின்னு கத்து கத்துன்னு பயங்கரமா கத்துறதோட அவ்வளவுதான் கையை போச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே திடீர்னு என்ன பண்ணுவான், அவன் பின்னாடி தலையை விடாம புடிச்சுக்கிட்டு ஒரு காலை நல்லா கீழே ஸ்ட்ராங்கா ஊனி அவனை வாயோட தூக்கி கீழே ஒரே அடி. அந்த அர்லாங்குக்கே ஒரு செகண்ட் கேராயி அப்படியே வாயை பொளந்துருவான். அந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்மால உள்ள இருந்து கையை வெளியே எடுத்துருவான். நல்ல வேளை நம்மால இப்படி ஒரு வேலையை பண்ணான். அவன் மட்டும் கடிச்ச கடியில இழுத்துருந்தான் டண்டனக்கா டர்னக்கா தான். உசோப்பு அப்படியே எட்டி பார்த்து அவன் கைக்கு ஒண்ணு ஆகலையேன்னு கேட்பான். மொத்தத்துல நம்ம பயலுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் விட்டுருந்தாலும் சங்கு தானே. அதுக்கப்புறம் அந்த அர்லாங்க அப்பவாச்சும் மட்டையாவான்னு பார்த்தா கேஷுவலா எந்திரிப்பான். இப்ப எல்லாத்துக்குமே பயம் என்னன்னா லூஃபியோட கைக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுன்னு. அர்லாங் எந்திரிச்சு அவன் மண்டைய தடவி பார்த்துட்டு என்னையவே அடிச்சிட்டானான்னு கொலவெறியில இருப்பான். இங்க நம்மாலே கடி வாங்கின அந்த பல்ல புனிய போட்டுட்டு அடிக்கலான்னு திரும்பினா ஆளை காணோம். எங்கடா போயிட்டான்னு சுத்தி முத்தி பார்த்தா வில்லேஜ் மக்கள்லாம் கத்துவாங்க, அவன் கடல்ல இருக்கான் கடல்ல இருக்கான்னு. அப்படியே தண்ணியில ஷார்க் மாதிரியே அங்க இங்கன்னு அப்படியே சுத்திட்டு இருப்பான். ஏன்டா குளிக்கிற நேரமாடா இது, வெளியே வாடா வெண்ணன்னு கூப்பிட்டா டப்புன்னு உள்ள போயிருவான். லூஃபிக்கு என்ன பண்றான்னு தெரியல. ஆனா சஞ்சிக்கு தெளிவாவே தெரியுது. என்னன்னா அர்லாங்கு லேண்டை விட வாட்டர்ல தான் டபுள் மடங்கு ஸ்ட்ராங்கா இருப்பான். அப்படி இருக்கும்போது அவன் தண்ணிக்குள்ள போயிட்டான்ல, இனிமேட்டு அவனை தடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா. அதே மாதிரிதான் அவன் தண்ணிக்குள்ள முங்கிக்கிட்டே லூஃபிய பார்த்து, நான் தண்ணியில இறங்கிட்டேன்னா என்ன எவனாலையும் தடுக்க முடியாதுடா, இந்த எபிலிட்டி ஃபிஷ்மேனுக்கு மட்டும்தான்டா இருக்குது, உன்னை நான் கதற விட போறேன்னு பயங்கரமா டைலாக் எல்லாம் அடிப்பான். லூஃபி பார்த்துட்டு என்ன இவன் ஆளையே காணோம், பயந்து ஓடிட்டானோ, இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா அர்லாங்கு அப்படியே டெரரா லுக்க விட்டு தெறிக்க விடலாமான்னு கத்திட்டு சும்மா மின்னல் வேகத்துல பிச்சுக்கிட்டு மேல வருவான். வந்தவன் வந்த வேகத்துல லூஃபி அடிச்சு தெறிக்க விடுவான். நம்மால அங்க இருக்க பில்டிங்ல எல்லாம் அடிச்சு புரண்டு வந்து விழுவான். எல்லாருமே பார்த்துட்டு ஒரு செகண்ட் ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ வந்த மாதிரி மட்டும்தான் இருந்துச்சே தவிர அர்லாங் தான் பாஞ்சு வந்து அடிச்சாங்கிறது சுத்தமா கண்ணுக்கு தெரியல. இங்க லூஃபிக்கே கண்டபடி வலிக்குது. இத்தனைக்கு அவன் அட்டாக்ல இவன் எஸ்கேப் ஆயிட்டான். அப்ப அடி பட்டுந்தா என்ன ஆயிருக்கும்? இதுல வேற மேல நின்னுகிட்டு பயங்கரமா டைலாக், எவ்வளவுக்கு எவ்வளவு என்னைய தடுக்க ட்ரை பண்றியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு அடி விழுந்துகிட்டே இருக்கும்பா. உடனே லூஃபிக்கு மறுபடியும் ஏதோ ஐடியா வந்துருச்சு போல. அப்படியே ஜம்ப போட்டு வேகமா அட்டாக் பண்ண வருவான். நம்ம பையன் அப்படியே ஒரு பல்டி வந்த வேகத்துல மூக்க வச்சு தரையில ஒரே சொருகு. அந்த எட்டமே சும்மா பட்டு பயங்கரமா அதிரும். ஆனாலும் அவன் மூக்குக்கு எதுவும் ஆகல. அவன் குத்துன இடம் தான் வெடிச்சு சதறும். அத்தனை பேருமே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. பின்ன அவன் மூக்க வச்சு கண்ட மேனிக்கு இடிச்சிருக்கான். ஆனாலுமே அவன் மூக்குக்கு எதுவும் ஆகல. தாரா மட்டும் தான் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த இடமே புகை மண்டலமா இருக்குமா. சரி ரைட்டு, மறுபடியும் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி வண்ட வண்டியா டைலாக் பேசுவான். அப்புறம் தான் அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா பொசுக்குன்னு உள்ள இருந்து பாஞ்சு வந்து லூஃபிய ஒரே அடி. பயலுக்கு ஃபர்ஸ்ட் வயித்துல அடி பட்டுருச்சு. மறுபடியும் இன்னொரு அட்டாக் பண்ணுவான். அந்த அட்டாக்ல அப்படியே தெரிச்சிருவான். அவன் மேல போய் சுத்திட்டு கீழே உள்ள போற அந்த கேப்குள்ளேயே இவன் தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். அங்க உசோப்பு எல்லாரும் கத்துவாங்க, ஏ அவன் தண்ணிக்குள்ள போயிருக்கான், சீக்கிரமா போய் எங்கேயாச்சும் ஒளிஞ்சுக்கடான்னு. ஏன்னா மறுபடியும் அவன் தண்ணிக்குள்ள இருந்தே டார்கெட் வச்சு அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. நமிக்கே கொலை வெறியாவும். அவளால எதுவுமே பண்ண முடியல. அத்தனை பேருமே பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அர்லாங்க என்னடா பண்றதுன்னு சஞ்சி எல்லாம் கத்து கத்துன்னு கத்துவான். டே முட்டா பயலே எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்க, இப்படியே வெயிட் பண்ணினா அவன் மறுபடியும் வந்து வந்து அட்டாக் பண்ணுவான்னு. ஆனா லூஃபி தான் மாசாச்சே, என்னாலெல்லாம் ஒளிய முடியாது, அவன் வரட்டும், அவன் மூக்கியே நான் உடைச்சு விட்டுறேன்மா. பின்ன சும்மாவா பைரேட்ஸ் எல்லாத்துக்குமே கிங்காக போறேன்னு சொன்னா இந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டணும்ல. அதனால வாடா வெளியேன்னு அப்படியே கொலவெறியோட நின்னுட்டு இருப்பானா. அர்லாங்க பாத்துட்டு பரவாயில்லையே, பயலுக்குள்ளேயும் தில்லு இருக்கு, என்னதான் வேலை வெட்டி இல்லாத வெங்க பயலா இருந்தாலும் தப்பிச்சு ஓடுறதுக்கு மூளை இருக்கா பாரு, சுத்தமா இல்லைன்னு நக்கல் பண்ணிட்டு இருப்பான். உசோப்பெல்லாம் வேணாண்டா ஓடிரு, அவன் வந்து அடிச்சானா நீ தாங்க மாட்டேன்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுவான். ஏன்னா இப்ப நிக்கிற மாதிரி நின்னுட்டு இருந்தானா டைரக்டா வந்து அடிப்பான். அதனால உடனே லூஃபி என்ன பண்ணுவான், இப்ப அதான்டா உங்களுக்கு பஞ்சாயத்து, இப்ப பாரான்னு சொல்லி கம் கம் ஷீல்டுன்னு சொல்லி அவன் விரல அப்படியே இழுப்பான். என்னமோ வித்தியாசமா ட்ரை பண்றான்னு இவங்க எல்லாத்துக்குமே புரியுது. ஆனா இப்படி பண்ணி அவன் அட்டாக்கை எப்படி ஸ்டாப் பண்ண போறான் ஒண்ணும் புரியல. அங்க உள்ள அர்லாங்க ஆங்கிள் பாத்துக்கிட்டு இருப்பான். லாஸ்ட் டைம் அடிச்சதாச்சும் கொஞ்சம் தூரம் தான் பின்னாடி போயிருந்தானாமா, இந்த டைம் தான் ரொம்ப டிஸ்டன்ஸ் போயிருக்கானாமா. அப்படின்னா என்ன அர்த்தம், முன்ன விட ஃபோர்ஸ் இப்போ ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப மட்டும் அவன் வந்து அடிச்சானா கண்டிப்பா லூஃபியோட இதயமே பிச்சுக்கிட்டு போயிரும். அதனால செத்தடான்னு சொல்லி பாஞ்சு வருவானா. வந்த வேகத்துல ஒரே அடி. நம்ம பையன் அவனோட விரல வச்சு தடுப்பானா. அங்க இருக்கவங்க எல்லாம் வாயை பொளந்துகிட்டு கத்துவாங்க, ஐயோ வந்து அடிச்சுட்டானே என்ன ஆக போதோ லூஃபிக்குன்னு. நமிக்கெல்லாம் ஒரு செகண்ட் ஹார்ட் பீட்டே நின்னு அடிக்கும். கடைசியில பார்த்தா நம்ம பையன் விரல வச்சு அவனை தடுத்துட்டான். அதுக்கப்புறம் மேல இருக்க ஓட்டுல போய் இடிச்சு தெரிப்பானா. அப்பவாச்சும் லூஃபிக்கு அடிபட்டுச்சான்னு பார்த்தா அதான் இல்ல, நம்ம பையன் அதுலயும் எஸ்கேப் ஆயிட்டான். அப்படியே வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே.
அர்லாங்க பார்த்து இனிமேட்டு இந்த அட்டாக் எல்லாம் என்கிட்ட வேலைக்காக கொய்யாலாம்பா. அவன் பொசுக்குன்னு பிச்சுக்கிட்டு வந்து அட்டாக் பண்ணுவானா. நம்ம பையன் அப்படியே சுத்திட்டே கீழே விழுவான். அதுவும் எங்க தண்ணி லெவல போவான். இந்த டைம் மட்டும் அர்லாங்க அவனை அப்படியே அடிச்சு தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிட்டான்னா இதுக்கப்புறம் லூஃபியை காப்பாத்துறது ரொம்பவே கஷ்டம். சொல்ல போனா காப்பாத்தவே முடியாது. சோ அர்லாங்கு பாஞ்சு வரதை பார்த்த லூஃபி என்ன பண்ணிடுவான், அவன் விரல எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தி நெட்டு மாதிரி வச்சு முதல்ல அர்லாங்க லாக் பண்ணுவான். சோ அவன் அப்படியே ஸ்லோ டவுன் ஆவானா. அந்த கேப்ல நம்மால காலை ஒன்னா சேர்த்தி வச்சு அப்படியே ஒரு ரொட்டேஷனை போட்டு ஒரே மிதி அர்லாங்கெல்லாம் பேன்னு வந்து விழுவான். ஏன்னா பயங்கரமான அடி, அத்தனை பேர்த்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அர்லாங்க போட்டு நம்மால துவ துவன்னு துவச்சு எடுக்கிறான்னு. அப்ப அர்லாங்க பார்த்தா அவன்கிட்ட எந்த ஒரு அசைவுமே இல்ல. லூஃபிக்கே ஒரு செகண்ட் டவுட், என்ன இந்த பன்னி பைய செத்து போயிட்டானா இருக்காதேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே டெரரா ஒரு லுக்கு விடுவான். அதானே இதுவாச்சு சாகரதாச்சு. ஆனா என்ன அவன் கண்ணு இப்ப முன்ன மாதிரி இல்ல, ரொம்பவும் பயங்கரமா மாறிடுச்சு. என்னன்னு எல்லாம் முழிப்பாங்க. ஆனா சஞ்சி கரெக்டா சொல்லுவான், என்னன்னா இதே மாதிரி தான் கடல் கிங்குன்னு சொல்ற ஒரு மான்ஸ்டர் ஒண்ணு இருக்கு, அதோட கண்ணு வெறியாச்சுன்னா இப்படித்தான் இருக்கும், அது பாஞ்சு வந்து வேற லெவல் அட்டாக் பண்ணும். அப்ப லூஃபியோட கடைசி அட்டாக்ல அதை உசுப்பேத்தி விட்டுட்டான். நமியே இந்த 8 வருஷத்துல அர்லாங்கோட கண்ணை இப்படி பார்த்ததே இல்ல. என்ன பண்ண போறான்னு பீதியில இருக்கும் போதே அவன் லூஃபியை புடிச்சு சும்மா சுத்து சுத்துன்னு சுத்தி ஒரே அடி, அந்த எட்டமே அப்படியே தெரிச்சிரும். அத்தனை பேத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு, என்ன திடீர்னு கொலை காண்ட ஆயிட்டான்னு. சரி லூஃபி நிலைமை என்னாச்சுன்ட்டு அப்படியே பார்த்தா பையன் கேஷுவலா எந்திரிச்சு உட்கார்ந்து, டே கொய்யால ஒரு செகண்ட் நானே பீதி ஆயிட்டேன்டா, ஆனா வலிக்கல, பட் எவ்வளவு காண்டுல இருக்கேன்னு நல்லாவே புரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாஞ்சு வந்து ஒரே அடி சிக்குவானா நம்மாலு கேப்ல எஸ்கேப் ஆயிட்டான். உடனே அர்லாங்க அவன் ரூம்ல வச்சிருந்த ஒரு பெரிய ஸ்வாட் ஒன்னு எடுப்பான். அது பார்க்கவே பயங்கரமா இருக்கு. என்னடா இதுன்னு முழிப்பானா. நமி பார்த்துட்டு இது ஷார்க்கோட சாவாச்சே, இதையே அட்டாக் பண்ண எடுத்துட்டானான்னு பதறுவா. அவளுக்கு மட்டும் இல்ல சுத்தி இருக்க அத்தனை பேத்துக்குமே அள்ளு விடும். ஏன்னா அது படு பயங்கரமா பெருசா இருக்கு. கொக்கா மக்கா அதை எடுத்துக்கிட்டு ஓங்கி ஒரு அடி அடிப்பான். அந்த இடமே அதிரும். கொஞ்சமாச்சு கேப் விட்டு அடிச்சா பரவாயில்ல, லூஃபிய ஓட ஓட விட்டு அடிப்பான். நம்ம பையலும் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி மேல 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 ஏறி ஓடிட்டே இருப்பானா. அந்த மூதேவி அவன் பில்டிங்கை டேமேஜ் பண்றோங்கிறத கவனிக்காம வெறியில லூஃபிய கொன்னே ஆகணும்னு கண்ட மேனி அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணிட்டு இருப்பான். அவன் அட்டாக் பண்றதை பார்த்துட்டு லூஃபிக்கே ஒரு செகண்ட் பீதி ஆயிரும். ஏன்னா கேப் விடாம அடிக்கிறான். அந்த டைம் நம்மால அங்க இருக்க கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு உள்ள போயிருவானா. அதை பார்த்த நமிக்கு அப்படியே ஷாக் ஆகும். ஏன்னா அது டாப் ஃப்ளோரோட லெஃப்ட் விண்டோ, நம்ம நமியோட ரூம். அங்க லூஃபிக்கு பயங்கரமா மூச்சு வாங்கும். ஏன்னா அவனே பயந்துட்டான். இதுல வேற அந்த அர்லாங்கு, இதுக்கப்புறம் நீ எங்கேயுமே எஸ்கேப் ஆக முடியாது மகனே, இதுதான் அர்லாங் பார்க்கோட டாப் ஃப்ளோர், உன்னோட முடிவு இங்கதான், அதுவும் என் கையால. சாக ரெடியான்னு கேட்டா நம்ம பையன் கேஷுவலா என்னடா ரூம் இது, ஏகப்பட்ட புக்கு பேப்பர்லாம் இருக்குது, ஒண்ணுமே புரியலையாமா. உடனே அர்லாங்கு, இது ஒண்ணு சாதாரண பேப்பர் இல்லடா மங்குனி மண்டையா, இங்க தாண்டா நமிய உட்கார வச்சு நான் சீ சார்ட்ஸ் எல்லாத்தையுமே வரைய சொல்லுவேன், ஏன்னா இது அவளோட ரூம்னு உடனே அப்படியான்னு சொல்லி சுத்தி முத்தி பாப்பான். ஏகப்பட்ட டிராயிங்ஸ் இருக்கும். 8 வருஷத்துல பயங்கரமா வரைஞ்சு தள்ளியிருப்பா. அதெல்லாம் சாதாரண விஷயமே இல்ல. சொல்ல போனா இது அர்லாங்குக்கு ஒரு பொக்கிஷ மாதிரியாமா. 8 வருஷமா இவளை வச்சே ஓஷனோட டேட்டா எல்லாத்தையுமே சிம்பிளாவே கலெக்ட் பண்ணியிருக்கான். சீ சார்ட்டை அவளை வச்சு கலெக்ட் பண்ண உடனே இவங்களோட வேலை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருதாமா. சோ எங்களுக்கு டேலண்டான சர்வேயர் தேவை. அதனாலதான் இவன் எப்பவுமே அவன் மேல ஒரு கண்ணு வச்சிருப்பான். ஓஷனை பத்தி அக்யூரேட்டா அக்குவேற ஆணி வேற பிரிச்சு பிரிச்சு வரைவாளாம். உங்களை மாதிரி நார்மல் மனுஷியாவ கிடையாது. இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு அப்புறமும் சரி இவள மாதிரி ஒருத்தி இருக்கவே முடியாதாமா. ஏன்னா ஃபிஷ்மேனுக்கே இவளோட டேலண்ட் தேவைப்படுதே. அதெல்லாம் பார்க்கும்போது நமி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு நம்ம லூஃபிக்கு நல்லாவே தெரியுது. இதுல வேற அந்த அர்லாங்கு, நமி எங்களோட ஃப்ரெண்டு, அதனால தேவையில்லாம எங்க விஷயத்துல மூக்க நுழைக்காதம்மா. நம்மால அப்படியே முறைச்சுக்கிட்டே நிப்பானா.
என்னடா லுக்கு, என்ன லுக்கு, லுக்கு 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 லுக்குன்னு கேட்டா நமீம்பா. நமி நமிக்கு என்ன, நமி எங்களோட நேவிகேட்டர், அவளை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா கொய்யாலன்னு சும்மா கேத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.